அனைவருக்கும் வணக்கம். கடந்த 1967இல் நடந்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் முதல்வருமான Perunthalaivar Kamarajar தோல்வி அடைந்தார். திமுகவினர் அனைவரும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்தனர். ஒருவர் மட்டும் அதனை ரசிக்கவே இல்லை. அவர்தான் திமுக தலைவரான Annadurai. Kamarajar இன் தோல்வியை யாரும் கொண்டாடக்கூடாது என உத்தரவை போட்டார். அதேபோல 1962இல் சீன போர் நடந்தபோது திராவிட நாடு கொள்கையை முன்னெடுத்து வந்தவரும் அன்று திமுகவின் ராஜ்யசபா உறுப்பினராகவும் இருந்த Annadurai, காங்கிரஸ் நமக்கு எதிரியாக இருந்தாலும் தேச நலன்தான் முக்கியம் என்று கூறி யுத்த நிதி வசூலித்து நேருவிடம் ஒப்படைத்தார். ஆனால் திமுகவின் இன்றைய நிலைப்பாட்டை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். சமீபத்தில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் தோல்வியுற்ற பாஜக தலைவர் annamalai யை இழிவுபடுத்தி ஆட்டின் கழுத்தில் அவர் படத்தை தொங்கவிட்டு காட்டுமிராண்டித்தனமாக நடு ரோட்டில் அந்த ஆட்டை வெட்டி ஆனந்தம் அடைந்தனர் திமுக உடன் பிறப்புகள். எவ்வளவு கீழ்த்தரமான அதிர்ச்சி தரக்கூடிய செயல் இது. தலைமையோ வாயே திறக்கவில்லை. ஒரு வகையில் இந்த இழி செயலை வரவேற்று ரசித்தது என்றே சொல்லலாம். அது மட்டுமா, Annadurai முதல்வராக பொறுப்பேற்றதும் அரசின் வருமானத்திற்காக மது விலக்கை ரத்து செய்வது மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துவதற்கு சமம் என்று கூறி தன் மது விலக்கு கொள்கையில் உறுதியாக இருந்தார். இன்று என்ன நடக்கிறது? ஒவ்வொரு மது கடைக்கும் டார்கெட். வீட்டுக்கு ஒரு குடிகாரன் இருந்தால்தான் தமிழகத்தின் குடிமகன்களுக்குரிய ரேஷன் பொருட்களை வழங்குவோம் என்று அரசு உத்தரவு போடாத குறையாக மது விற்பனையில் அக்கறை செலுத்தி வருகிறது திராவிட மாடல் திமுக அரசு. அது தவிர கள்ளச்சாராய சாவுகள் தமிழகத்தின் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அடக்கி ஆள வேண்டிய இரும்பு கரங்கள் துரு பிடித்து காயலான் கடையில் தொங்குகின்றன. ஆக மொத்தத்தில் Annadurai யால் ஆரம்பிக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லப்பட்டாலும் அவரது கொள்கையில் இருந்து முற்றிலும் முரண்பட்டு அவரது பெயரை சொல்லவே அருகதை அற்றதாகிவிட்டது இன்றைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதே நிஜம். நன்றி.